கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம். எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் கேட்கப்படும். பேதுரு இயேசுவை நோக்கி, நீர் எல்லாவற்றையும் உவமைகளாக பேசுகிறீரே, இவைகளை எங்களுக்கு மாத்திரம் சொல்லுகிறீரா, எல்லாருக்கும் இந்த உவமைகளை சொல்லுகிறீரா என்று கேட்டான். இயேசு, வேலை செய்கிறவர்களுக்கு சரியான வேளையிலே சம்பளத்தை கொடு என்று யாரை நான் அதிகாரியாக ஏற்படுத்த முடியும்? அப்படிப்பட்ட உண்மையான அறிவுள்ள அதிகாரி யார் இருக்கிறார்கள்? ஆனாலும் எஜமானாகிய நான் வரும்போது அப்படிப்பட்ட உண்மையான ஊழியக்காரனே பாக்கியவானாய் இருப்பான். தனக்கு உண்டானவைகள் எல்லாவற்றின் மேலும் அவனை அதிகாரியாக வைப்பான் என்று இயேசு சீஷர்களிடம் கூறினார். ஆனால் அந்த அதிகாரியோ, என்னுடைய எஜமான் இப்போது வரமாட்டார் என்று சொல்லி இஷ்டப்படி செலவு செய்யவும் சாப்பிடவும் தொடங்கினால், நினையாத நேரத்தில் அந்த எஜமான் வந்து அந்த அதிகாரியை தண்டித்து அவனை போன்ற உண்மை இல்லாதவர்களோடே அவரை சேர்த்துவிட்டு அவன் கையில் இருந்த எல்லா பொறுப்புகளையும் பறித்து விடுவான் அல்லவா என்று இயேசு கூறினார். தன்னுடைய எஜமான் இப்படிப்பட்டவர் என்பதை நன்றாக அறிந்திருந்தும் அவருடைய விருப்பப்படி செய்யாதவனுக்கு எஜமான் வரும்போது அநேக அடிகள் விழும். தன்னுடைய எஜமான் இப்படிப்பட்டவர் என்பதை அறியாதவன் தனக்கு அடிகள் விழுவதற்கு ஏற்றபடி தவறு செய்பவனுக்கு எஜமான் வரும்போது சில அடிகள் விழும் என்று இயேசு கூறினார். இப்படித்தான் ஒரு தகப்பனார் தன்னுடைய இரண்டு மகன்களில் மூத்தவனுக்கு இருபது சதவீதமும் இளைய மகனுக்கு எண்பது சதவீதமும் தன்னுடைய சொத்துக்களை கொடுத்தார். இரண்டு பேரும் மனைவி பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ்ந்தனர். ஒரு நாள் தன்னுடைய இளைய மகனை பார்த்து தகப்பனார் சொன்னார், மகனே, நீதான் உனக்கு இருக்கிற ஒரே அக்காவை கவனித்து கொள்ள வேண்டும், அது உன்னுடைய பொறுப்பு என்றார். பின்பு சொன்னார், மகனே, என்னையும் உன் அம்மாவையும் நாங்கள் மரிக்கும் வரை நீர்தான் பார்த்து கொள்ள வேண்டும், அதுவும் உன்னுடைய பொறுப்பு தான். மேலும் இந்த குடும்பத்தின் வரவு செலவுகளையும் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்றார். அதற்கு இளைய மகன், நான் மட்டும்தான் உங்களுக்கு கிடைத்தேனா அப்பா? ஏன் அண்ணன் இருக்கிறானே, அவனுக்கு நீங்கள் எந்த பொறுப்புகளையும் கொடுக்கவில்லையே என்றான். அதற்கு தகப்பனார், மகனே, உனக்கு நான் அதிகமாய் கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அதனால் நீதான் உன்னுடைய குடும்பத்தையும் கவனித்து கொண்டு நான் சொன்ன மற்ற எல்லாவற்றையும் கவனித்து கொள்ள வேண்டும். அவனுக்கு நான் கொஞ்சம்தானே கொடுத்திருக்கிறேன், அதை கொண்டு அவன் அவனுடைய குடும்பத்தை கவனித்து கொள்ளட்டும் என்று கூறினார். இதை கேட்டு கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் இயேசு நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்னவென்றால், யாருக்கு அதிகமாக செல்வங்கள், சுகம், பலன் கொடுக்கிறாரோ அவர்கள் அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு நன்றியுள்ளவர்களாய் ஆண்டவருக்கென்று கொடுக்க உழைக்க வேண்டும். எவனிடத்தில் அதிகம் கொடுக்கப்படுகிறதோ அவனிடத்தில் அதிகம் தேவன் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு நன்றியுள்ளவர்களாய் வாழ அருள் புரியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.